ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் S F anbudeen YouTube சேனலுக்கு ஃபஸ்ட்டு முறையாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மைதா மாவு கொஞ்சோண்டு கொட்டிக்கலாம். அதோட கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சோண்டு ஈனோ அரை பாக்கெட் போடணும். ஈனோ அரை பாக்கெட் கொட்டிக்கிட்டு பிணைஞ்சிக்கணும் கொஞ்சோண்டு. ஈனோ எதுக்கு போடுறோன்னா நல்லா புஃப்னு வர்றதுக்காக தான். இப்போ சோடா கொஞ்சோண்டு போடுவோம். சோடா மாவு சோடா மாவு போட்டு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ இப்போ நம்ம பிணைஞ்சிக்கலாம். நல்லா பிணைஞ்சிக்கணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்பப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா கெட்டியாக சாஃப்டாக அந்த மாதிரி வர அளவு. இடையில கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். ஓகே, ஓரளவு கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. நல்லா பிணைஞ்சிக்கலாம்.
ஓரளவு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம மேலே மேலே தூக்கி போட்டால் நல்லா வந்துடும். கெட்டியாக வர்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம அதை குட்டி குட்டி பாலாக இது பண்ணலாம். குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வைங்க. அடுத்தது உருட்டி வச்ச பாலை இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா உருட்டிக்கலாம். உருட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணணும். நல்லா கொஞ்சம் பெருசாகவே பண்ணிக்கலாம். அப்போ தான் உள்ளே இதை வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மெலிசாக பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக உருட்டிக்கணும். நல்லா நல்லா மெல்லிசாக பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம போட்டு வச்சுருந்ததை தோசைக்கல்லில் போடலாம். நல்லா புஃப்னு வரணும். புஃப்னு வர அளவு போடணும். நல்லா வேக விடணும். நல்லா வலிச்சு விட்டுக்கணும். நல்லா வேக விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த கேரட், மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகாய் இந்த மாதிரி வெட்டிக்கணும். அப்புறம் கேரட்லாம் இந்த மாதிரி சிறுசு சிறுசாக சீவி வைங்க. அப்புறம் வெங்காயத்தை அந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம செஞ்சு வச்ச மஸ்டர்டை போட்டுக்கலாம். மஸ்டர்ட் செய்கிற வீடியோவை நான் அப்புறமாட்டி போட்டுக்கிறேன். மயோனைஸ் செய்கிற வீடியோ நான் போடுறேன் யூடியூப்பில். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா பிணையணும். இதை இந்த மாதிரி போட்டுக்கிட்டு நல்லா புஷ்ஷுன்னு வருது சப்பாத்தி. சிக்கனையும் இந்த மாதிரி போட்டுக்கிட்டாச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போடணும். மயோனிஸ் அதை இது ஸ்ப்ரெட்டு பண்ணிக்கலாச்சு. அதில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்ச ஐட்டம்ஸ்லாம் இது பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணால். இந்த மாதிரி சிக்கன்லாம் பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். கேரட் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சரி, இப்போ நம்ம பண்ணி வச்ச ஐட்டம்ஸ்லாம் பேக் பண்ணலாம். நம்ம செஞ்சு வச்ச இதெல்லாம் நம்ம அதில் போடலாம். மயோனிஸ் செய்கிற மயோனிஸோடு அது நல்லா ஸ்ப்ரெட்டு பண்ணிக்கியாச்சு. சிக்கன் கொஞ்சம், அப்புறம் மயோனிஸும் அந்த இதுவும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்ச ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஐட்டம்ஸ்லாம் நல்லா இது பண்ணிக்கலாம். சிக்கனையும் போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ இதை ரோல் பண்ணலாம். கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ரோல் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சு வச்ச ஐட்டம்ஸ்லாம் நல்லா இது பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா பிச்சு போட்டுக்கணும். ஓகே, இப்போ நம்ம ஸ்ப்ரெட்டு பண்ணி வச்சுருந்ததெல்லாம் நம்ம கட்டி கட்டி இது பண்ணியாச்சு. அவ்வளோதான். ருசியான சூப்பரான சாஃப்டான கிறிஸ்பியான சேமியா சவர்மா ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.